எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Agnesh Vinod, neuro surgeon, Apollo Cancer Centre சென்னையில் இருக்கேன். ஆஹ் ஒரு நோயாளி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் முன்னாடி டூ வீலரில் விழுகும்போது ஒரு ஸ்கேன் பண்ணுறாங்க. இந்த ஸ்கேன் பண்ணும்போது அவங்களுக்கு பிரெயினில் டியூமர் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால் அவங்க எங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு ஃபர்தர் எவாலுவேஷன் பண்ணி பார்த்தோம். அப்படி பண்ண பண்ணும்போது அவங்களுக்கு இன்சுலார் அப்படிங்கிற ஒரு ரீஜனில் ஒரு டியூமர் இருந்தது. இந்த இன்சுலார் ரீஜனுங்கிறது பிரெயினில் ஒரு பகுதி. பட் அந்த இன்சுலார் ரீஜனுக்கு பல வேலைகள் இருக்குது. நம்ம ஸ்பீச் இன்டகிரேஷன் பண்ணுறது, நம்ம கைகால் அசைவுகளை இன்டகிரேஷன் பண்ணுறது. ஸோ இது மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் லொக்கேஷன் இருந்ததுனால நம்ம அதை ஃபர்தர் மல்டிபிள் அட்வான்ஸ் இமேஜிங் பண்ணி பார்த்தோம். So like that functional M R I, tractography அந்த மாதிரியான ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்து பார்த்து பார்க்கும்போது இந்த டியூமர் வந்து ஒரு கிரிட்டிக்கல் லொக்கேஷனுக்கு நடுவில் இருக்குது. அதாவது ஸ்பீச்சுக்கான ஃபைபர்ஸ், கைகால் அசைவுக்கான ஃபைபர்ஸ் எல்லாத்துக்குமே நடுவில் இருந்தது. ஸோ அதை நம்ம கன்வென்ஷனலாக அப்ரோச் பண்ணோம்னா இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் சர்ஜரிக்கு அப்புறம் டெபிசிட் வரதுக்கு, அதாவது கை கால் ப்ராப்ளம் வரதுக்கோ இல்லை ஸ்பீச் ப்ராப்ளம், மெமரி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம என்ன பண்ணோம்னா கன்வென்ஷனல் மெத்தடில் பண்ணாமல் வேற ஏதாவது ஒரு சேஃபான முறையில் பண்ண முடியுமா, அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த மாதிரியான ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுக்கான சொல்யூஷன் தான் key hole supra orbital eyebrow approach அப்படிங்கிறது. அது அப்படின்னா என்னன்னா ஒரு ஸ்மால் இன்சிஷன், அதாவது புருவத்தில் நம்ம மேலேயே போட்டு அதுக்கு மேலே ஒரு டூ கிராஸ் டூ சென்டிமீட்டர் போனை ரிமூவ் பண்ணி அது மூலியமா நம்ம அந்த டியூமரை அப்ரோச் பண்றது. இந்த அப்ரோச் வந்து எங்களுக்கு ஒரு புதியதான அப்ரோச் இல்லை. நாங்கள் இந்த மாதிரியான அப்ரோச் மூலியமா பிரெயினுக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய மெனிஞ்சியோமா இல்லைன்னா அனுரிசம் அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். பெரும்பாலான சென்டர்ஸ்ல இந்த அப்ரோச்சை பயன்படுத்துறது இல்லை. நாங்கள் இந்த அப்ரோச்சை பயன் பயன்படுத்துறதுனால இந்த அப்ரோச்சை இந்த மாதிரியான ஒரு பிரெயின் உள்ள இருக்கக்கூடிய ஒரு கிரிட்டிக்கல் லொகேஷன், இன்சுலாருங்கிறக்கூடிய முக்கியமான லொகேஷன் இருக்கக்கூடிய பகுதியில் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எங்களோட தாட் ப்ராசஸ். ஸோ இதுக்காக நம்ம வந்து ஒரு பிரத்யேகமாக சிமுலேஷன் சர்ஜரி, கெடாவரிக் டிசெக்ஷன் எல்லாமே பண்ணி பார்க்கும்போது நல்ல இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்தது. ஸோ அதன் மூலயமா இந்த நோயாளியை இந்த சுப்ரா ஆர்பிட்டல் அப்ரோச் மூலியமா பண்ணுறதுனால சர்ஜரிக்கு அப்புறம் நோயாளிக்கு டெபிசிட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்களோட ரெக்கவரி அப்படின்னு பார்த்தாலும் forty eight to seventy eight ஹவர்ஸ்ல நம்ம அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். த்ரீ டு ஃபைவ் டேஸ்ல அவங்க பழைய வேலைகள் எல்லாமே அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காஸ்மெட்டிக் அப்படிங்கிறது இந்த கேன்சர் சர்ஜரியில் ரொம்ப முக்கியமானது இல்லை. இருந்தாலும் இந்த ஃபீமேல்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்க. அவங்களுக்கு இன்சிஷன் வந்து போட்டதே தெரியாதனால அவங்க வந்து நோயாளி வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு ரேடியேஷன் தெரப்பி கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அப்ரோச்சை வந்து இப்போ நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி நியூரோ சர்ஜரியில் முக்கியமாக பிரெயின் சர்ஜரியில் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு. முன்ன மாதிரி கிடையாது. பிரெயினில் டியூமர் வந்துருச்சுன்னா கை கால் விழுந்து போயிடும், வாய் பேச்சு வராது, சர்ஜரியே பண்ணிக்க வேணாம், அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு தான் இருந்தாங்க. சில டியூமர்லாம் கிரேட் ஒன் கிரேட் டூ அந்த டியூமர்லாம் வந்து ரிசல்ட் நல்லாவே இருக்கும். நோயாளி வந்து பல நாட்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழலாம். ஸோ அதனால இந்த இது மூலியமா தெரியப்படுத்துறது மக்களுக்கு என்னன்னா, இந்த மாதிரியான பிரெயின்ல டியூமர் வரும்போது யாரும் எதுவும் பயப்பட தேவையில்ல. அவங்க முன் வந்து அதுக்கான எவாலுவேஷனை ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு ப்ராப்பராக பிளான் பண்ணி இந்த மாதிரி ரீசெண்ட் அட்வான்ஸ்மெண்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி மருத்துவர்கிட்ட அறுவை சிகிச்சை பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வாழ்நாளில் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுதான் முக்கியமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது.
என்ன செலவாகும்
முக்கியமாக பிரெயின் டியூமர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அதோட காம்ப்ளெக்சிட்டி என்ன. ஏன்னா பிரெயினுங்கிறது ஒரு பெரிய பகுதி, அது உள்ள டீப்பாக இருக்குதா, மேலாப்பில் இருக்குதா, இல்லை நம்ம நோயாளி வரும்போது அவங்களோட ஏஜ் என்ன, அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, அதெல்லாம் பார்த்து பண்ணும்போது அது வந்து ரேஞ்ச் வேரி ஆகும். குறிப்பாக சொல்ல போகணும்னா ஆவரேஜாக ஒரு நோயாளிக்கு பிரெயின் டியூமர் பண்ணும்போது ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்துக்குள்ள நம்ம இந்த பிரெயின் சர்ஜரி பண்ணலாம்.
எல்லா வயசுக்காரங்களும் பண்ணலாமா?
பிரெயின் டியூமருங்கிறது சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிரெயின் டியூமர்ஸ் வருது, நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதனால ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஏன்னா டியூமர் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்நார்மல் ப்ராப்ளம். அது ஆப்ரேஷன் பண்ணாம விட்டா வளர போகிறது நிச்சயம், அது உறுதி. அது ஆல்ரெடி மெடிக்கல் லிட்ரேச்சரில் டாக்குமெண்ட் பண்ணது. டியூமருங்கிறது வளரக்கூடிய பிரச்சனைகள். அதனால இதுக்கான ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. சின்ன வயசுலேருந்து பெரிய வரைக்கும் பண்ணிக்கலாம். அது என்ன கிரேட்ல இருக்கோ அதை பொறுத்து அவங்களோட ரெக்கவரி இருக்கும். இப்போ சப்போஸ் இது கிரேட் டூ டியூமர்னா அவங்களுக்கு பிரச்சனை வாழ்நாள் எதுவுமே இருக்காது, அவங்க நல்ல வாழ்க்கையை லீட் பண்ணலாம்.
Okay doctor.